கிருஷ்ணரின் தாமோதர லீலையின் கதையை பற்றி தெரியுமா? ஒரு நாள் நம் ஸ்ரீ கிருஷ்ணர் தாய் யசோதையின் மடியிலிருந்து பால் குடித்துக் கொண்டிருந்தார். அப்போது அடுப்பில் பால் பொங்குவதை பார்த்த தாய் யசோதை குட்டி கிருஷ்ணரை இறக்கிவிட்டு பாலை பார்ப்பதற்கு போய்விட்டாள். இதனால் கோபமடைந்த நம்ம குட்டி கிருஷ்ணர் பக்கத்தில் இருந்த வெண்ணெய் பானைகளை உடைக்க ஆரம்பித்தார். அதில் இருந்த வெண்ணெயையும் திருடி சந்தோஷமாக சாப்பிட்டார். இதை பார்த்து கோபமடைந்த தாய் யசோதை ஒரு குச்சியை எடுத்துக்கொண்டு கிருஷ்ணரை தண்டிக்க சென்றாள். இதை பார்த்து குட்டி கிருஷ்ணரும் ஓட ஆரம்பித்தார். ஆனால் தாய் யசோதையால் நம் குட்டி கிருஷ்ணரை பிடிக்கவே முடியவில்லை. யசோதையால் ஓடவும் முடியவில்லை. இதனால் கருணை கொண்ட நம்ம குட்டி கிருஷ்ணர் தன்னை பிடிப்பதற்கு அனுமதித்தார். பிடித்த பின் கிருஷ்ணரை உரலில் கட்டி போட நினைத்தாள் யசோதை. ஆனால் நம் கிருஷ்ணரை கட்டிவிட முடியுமா? தாய் யசோதை எவ்வளவு முயற்சி செய்தாலும் எவ்வளவு பெரிய கயிறை எடுத்தாலும் குட்டி கிருஷ்ணரை கட்ட முடியவில்லை. நம் குட்டி கிருஷ்ணர் யசோதை மீது கருணை கொண்டு தன்னை கட்டி போடுவதற்கு அனுமதித்தார். யசோதையும் கட்டிவிட்டாள். ஆனால் உண்மையில் அவரை கட்டியது கயிறில்லை, யசோதையின் அன்பு. இதிலிருந்து என்ன தெரிகிறது என்றால், அன்பினாலும் பக்தியினாலும் மட்டுமே ஸ்ரீ கிருஷ்ணரை ஆட்கொள்ள முடியும் என்பதே.